இஸ்மாயில் ஹனியேவிற்காக தேசிய துக்க தினம் அறிவித்த துருக்கி. அமெரிக்க அதிபரிடம் நேரில் எதிர்ப்பை பதிவு செய்த எர்டோகான். ஹமாஸ் இயக்க தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து துருக்கி அரசு ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு அதிபர் தையிப் எர்டோகான் ட்விட்டர் தளத்தில் கூறியுள்ளதாவது: பாலஸ்தீன விவகாரம் மற்றும் பாலஸ்தீன சகோதரர்களுக்கு நாம் காட்டும் ஆதரவின் ஒரு பகுதியாக ஹமாஸ் இயக்க தலைவர் இஸ்மாயில் ஹனியே நல்லடக்கம் செய்யப்படும் ஆகஸ்ட் 2ஆம் தேதியை தேசிய துக்க தினமாக துருக்கி அனுசரிக்கும் என பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய துருக்கி அதிபர் எர்டோகன் இஸ்மாயில் ஹனியே படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதோடு இந்த சம்பவம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு பலத்த அடியை கொடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்மாயில் ஹனியே படுகொலையால் இஸ்ரேலுக்கு எந்த நன்மையும் ஏற்படவில்லை என அமெரிக்க அதிபர் ஜோ பிடன் சூசகமாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமெரிக்க அதிபர் ஜோ பிடனிடம் கேள்வி எழுப்பிய பத்திரிகையாளர்கள் இந்த படுகொலை பேச்சுவார்த்தையை சிதைத்து விட்டதாக வினவினர். இதற்கு பதிலளித்த பைடன் இந்த சம்பவம் பேச்சுவார்த்தைக்கு உதவவில்லை என குறிப்பிட்டார். ஹமாஸ் இஸ்ரேல் பேச்சுவார்த்தையில் பாலஸ்தீனியர்கள் தரப்பு நிபந்தனைகளை முடிவு செய்யும் அதிகாரத்தில் இஸ்மாயில் ஹனியே இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது உடல் வெள்ளிக்கிழமை கத்தார் தலைநகர் தோஹாவில் நல்லடக்கம் செய்யப்படும் நிலையில் அன்றைய தினத்தை ஆக்ரோஷ தினமாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு ஊர்வலம், பேரணிகள் மூலம் பாலஸ்தீனத்திற்கு தங்களது ஆதரவை தர வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. துருக்கியை தொடர்ந்து பாகிஸ்தானும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தேசிய துக்க தினமாக அறிவித்துள்ளது.